ஏன்னா நிறைய நேரங்கள்ல ஒரு மித்திக்கலான பிலீஃப் என்னன்னா, சேர்ந்திருந்த உடனேயே அவங்க ரெஸ்ட் ரூம் போனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அஹ், விந்துக்கள் வெளியில வந்துடும், அதனால அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி நிற்காது, இல்லை அதுவே வந்து கருத்தரிக்கிறதுல ஒரு டிலே கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான புரிதல் இருக்கு. அதே மாதிரி இந்த வகையான சோப்ஸ் யூஸ் பண்ணணும், இல்லை லோஷன்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா சில டைம்ல ரொம்ப சென்டடான க்ரீம்ஸ், அதில் அதில் வாசனைக்கான பொருட்கள் இருக்கிற அந்த விதமான திரவங்கள் யூஸ் பண்ணும்பொழுதும் சில நேரங்கள் அதனாலே அந்த கெமிக்கல் இரிட்டேஷன் ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு அரிப்போ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளோ நேரம் கழிச்சு போய் வந்து இந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணலாம் டாக்டர், ஏன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாம் உடனே போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும்.
ஆ.
ஸோ ஒருவேளை அந்த பெண்களுக்கு ஆம், விந்து, அதாவது சீமன் வந்து வெளி வர்றதுக்கான ஒரு ஃபீலிங் இருக்குது, அவர்களுக்கு சில துளிகள் போல் அந்த விந்துக்கள் வெளியில வர மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்பொழுது அந்த பெண்கள் வந்து ஒரு அடியில், அவங்க இடுப்புக்கு அடியில் ஒரு பில்லோ வச்சு, சில பேர் வந்து அந்த ஹேண்ட் ஷவர் இருக்கும் இல்லை பிடேன்னு சொல்லுவோம், அதில் வர அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லான நீர், அதனால சில நேரங்கள்ல அது ரொம்ப உள்ள you know penetrate ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி வாஷ் பண்ணாமல் நார்மலாக எப்படி வந்து ஒரு டிஷ்யூவில் வைப் பண்ணுறதோ அல்லது ஜஸ்ட் ஒரு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணால் மட்டுமே போதுமானதாக இருக்கும்.
Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். நான் தான் விஜய் ஸ்ரீவித்யா. இன்னைக்கு என் கூட டாக்டர் நிவேதா காமராஜ் அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிறையா பயனுள்ள விஷயங்கள் நம்ம வந்து டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நம்ம எல்லாருமே நிறைய கேள்விகளை கேட்கணும்னு வச்சிருப்போம். அதுதான் நான் கே கேட்க போகிறேன். வாங்க கேட்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அண்ட் அதே மாதிரி இப்போ நீங்கள் செல்ஃப் ஹைஜீன் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. Before sex, after sex என்ன பண்ணணும்? அது ஆண்களுக்குமே இருக்கிற ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு உங்களோட பதில்.
So before sex after sex அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க யூரினேட் பண்ணுறது, லைக் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்கு முன்னாடியும் சரி பின்பதாகவும் சரி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறது, யூரினேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய நேரங்களில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நிறைய நேரங்களில் ஒரு மித்திக்கலான பிலீஃப் என்னென்னா, சேர்ந்திருந்த உடனேயே அவங்க ரெஸ்ட் ரூம் போனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து விந்துக்கள் வெளியில் வந்துடும், அதனால அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி நிற்காது, இல்லை அதுவே வந்து கருத்தரிக்கிறதுல ஒரு டிலே கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான புரிதல் இருக்குது. பட் நிறைய நேரங்களில் ரொம்ப நேரம் அந்த யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலியமாகவும் அந்த யுரத்ரா வழியாக சில நேரங்கள் இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த பாலியல் ரீதியாக பரவக்கூடிய நோய்களோ இல்லை மற்ற விதமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் கூட பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பண்ண வேண்டியது அவசியம். அதை தவிர வந்து பெண்ணுறுப்பு அப்படின்றது தானாகவே தன்னை சுத்தப்படுத்தி கொள்ளுற ஒரு உறுப்பு தான். ஸோ அதை வந்து ரொம்ப வாஷ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும், ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து அங்கே இருக்க பெண்ணுறுப்புக்கு வெளிப்புறத்தில் இருக்கிற அந்த ஹேர் வந்து ரிமூவ் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஒன்று வேக்ஸ் பண்ணணும் அல்லது ஷேவிங் மாதிரி பண்ணணும், அந்த ஹேர் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி. அதுவும் ஒரு கட்டாயம் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை, இல்லை அவர்களுக்கு அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ரிமூவ் செய்தால் போதும். இல்லைன்னா அது பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த வகையான சோப்ஸ் யூஸ் பண்ணணும், இல்லை லோஷன்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா சில டைமில் ரொம்ப சென்டடான க்ரீம்ஸ், அதில் அதில் வாசனைக்கான பொருட்கள் இருக்கிற அந்த விதமான திரவங்கள் யூஸ் பண்ணும்பொழுதும் சில நேரங்கள் அதனாலே அந்த கெமிக்கல் இரிட்டேஷன் ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு அரிப்போ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு தாம்பத்தியத்திற்கு முன்பதாகவும் தாம்பத்தியத்துக்கு பிறகும் அவர்கள் ஒரு யூரினேட் பண்ணால் மட்டுமே போதும் பெண்களை பொறுத்தவரை. ஆண்களுக்கு எதுவும் ஸ்பெசிஃபிக்கான ஒரு வரையறை கிடையாது. இதெல்லாம் அவங்க வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும், நார்மலாக இருக்கிற மாதிரி தான் ஆணுறுப்பை சுத்தமாக வைத்துக் கொள்ளணும். அண்ட் சேர்ந்து இருந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு ஒரு வேளை அந்த இடத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னா வாஷ் பண்ணலாம், அல்லது அதை எதுவும் சுத்தப்படுத்தணும், அதற்கான ஸ்பெசிஃபிக்கான சோப்ஸோ இல்லை ஏதாவது யூஸ் பண்ணி அதை வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாது. அண்ட் பெண்களுக்கு வந்து யூஸ்வலாக இருக்க டவுட், எவ்வளோ நேரம் கழித்து போய் வந்து இந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணலாம் டாக்டர், ஏன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாம் உடனே போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும்.
ஆ.
ஸோ ஒருவேளை அந்த பெண்களுக்கு விந்து, அதாவது சீமன் வந்து வெளி வர்றதுக்கான ஒரு ஃபீலிங் இருக்குது, அவர்களுக்கு சில துளிகள் போல் அந்த விந்துக்கள் வெளியில் வர மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்பொழுது அந்த பெண்கள் வந்து ஒரு அடியில் அவங்க இடுப்புக்கு அடியில் ஒரு பில்லோ வச்சு கொஞ்சம் அவர்களோட இடுப்பை வந்து ஒரு எலிவேட் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுவோம். ஏற்றி வைத்து ஒரு நாற்பது நிமித்த நிமிடத்திற்கு பிறகு அவங்க வந்து எழுந்து போய் ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாம், யூரினேட் பண்ணலாம். யூரினேட் பண்ண பிறகும் அவர்கள் அந்த இடத்த எப்படி சுத்தப்படுத்துகிறாங்க. இப்போ சில பேர் வந்து அந்த ஹேண்ட் ஷவர் இருக்கும் இல்லை பிதேன்னு சொல்லுவோம், அதில் வர அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லான நீர், அதனால சில நேரங்கள் அது ரொம்ப உள்ள you know penetrate ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி வாஷ் பண்ணாமல் நார்மலாக எப்படி வந்து ஒரு டிஷ்யூவில் வைப் பண்ணுறதோ அல்லது ஜஸ்ட் ஒரு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து யூஸ்வலாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து அவங்க ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறது ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும்.
ஓகே.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.